ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் மாதந்தோறும் சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் தேய்பிறை சதுர்தசி அன்று ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறுகிறது. மங்கள மகா சண்டி ஹோமத்தை ஜெய் பிரத்யங்கரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் ஒரு பிரம்மாண்ட ஹோமமாகும். இந்த ஹோமத்தில் பல தெய்வங்கள் ஆராதிக்கப்படுகிறார்கள். ஒன்பது அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். அன்னை சண்டிகா தேவியானவள் ஜெய் பிரத்யங்கராவின் வடிவில் இந்த பிரபஞ்சத்தை ஆக்கும், காக்கும் மற்றும் அழிக்கும் சக்திகளை கொண்டவள். அனைத்து உயிர்களையும் தன்னுள் அடக்கி சக்தியின் வடிவமாக எல்லையற்ற குணாதிசயங்களை கொண்டவளாக விளங்குகிறாள். பரிபூர்ண வாழ்வை வாழவிடாமல் தடுக்கும் திருஷ்டி, தோஷங்கள் போன்றவை நம்மை தாக்காமல் இருக்கும் வகையிலும் தீய வினைகளை அகற்றி எதிர்மறை கூறுகளில் இருந்து விடுபட்டு தடைகளை வென்று மீளவும், சாப விமோச்சனம் பெறவும், உடல் மற்றும் ஆன்மா தூய்மை அடையவும், வாழ்க்கை நிலையில் உயரவும் இந்த மங்கள மகா சண்டி ஹோமம் நம்மை பாதுகாக்கின்றது.
எதிரிகளை அடியோடு அழிப்பதில் சண்டிக தேவிக்கு இணை எவரும் இல்லை. எதிரிகள் என்பது நமக்கு தீங்கு மற்றும் கெடுதல் செய்பவர்கள் மட்டுமல்லாது நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணம் போன்றவையும் சண்டிக தேவியானவள் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. சங்கல்பம் செய்யணுன்றது நம்மளுடைய பிரச்சனையை அவகிட்ட சொல்றதுதான் சங்கல்பமே. அந்த சங்கல்பம் எல்லாரும் செஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய ராசி நட்சத்திரங்கள்லாம் அவகிட்ட போயிடுது. பிரார்த்தனை அது வேண்டியது நடக்கும். அதுல முடியாதவங்க வந்து மண்ணில் இந்த மண்ணை மிதிச்சிட்டு போங்க, உங்க கூட அவ வருவா. புரியுதா? ஆயிரம் கவலைகள் இருக்கு, ஆயிரம் பிரச்சனை இருக்கு, யாருனே தெரியாது, பிரச்சனைக்கு காரணம் யாருனே தெரியாது. இவ வந்தா அத்தனைக்கும் காரணம் காட்டி கொடுப்பாள். இவள் வந்தால் அத்தனையும் தீர்த்து வைப்பாள். கொஞ்சம் பார்க்கதான் பயங்கரமா உக்கிரமா இருப்பா, ஆனா செய்யறதெல்லாம் சாந்த சுரூபினியா இருப்பா. என்ன கேட்டாலும் கொடுக்கிற இடத்துல அவ இருக்கா. கேளுங்க, நிச்சயமா கிடைக்கும். யாக புகைப்பட்டாலே நம்ம கிட்ட இருக்கிற பகை விலகும். யாகம் பார்க்கில் யோகம் கிட்டும். பயன்படுத்திக்கோங்க, வேண்டிக்கோங்க. இன்னைக்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கும், உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்பவர்களுக்கும், பாதகமல பூஜை செய்யறவங்களுக்கும், இன்னைக்கு இந்த மண்ணை மிதிச்ச அத்தனை பேருக்கும் இந்த சண்டி ஹோமத்தின் பலன் எல்லாருக்கும் வந்து சேரணும்னு வேண்டிக்கிறேன். எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையிடம் வேண்டுகின்றேன். இப்ப யாகத்தை பூர்த்தி செய்ய போவோம். எல்லாரும் மனசார வேண்டிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது இருகரம் கூப்பி உங்களுடைய பிரச்சனையை அவள்கிட்ட சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. புரிஞ்சுதா? அதனால மனசார வேண்டுங்க, எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
பொல்லாத வினைகள் சூழ்ந்திடும் போது சூலத்தை ஏந்திடுவாய். இல்லாத ஏழை வேண்டிடும் வாழ்வை அம்மா நீ தந்திடுவாய்.
உமையவளே மலைமகளே காப்பவளே அருள்பவளே ஜெய் பிரத்யங்கரா தேவி.
ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரா தேவி.
பூரண பொன்மகளே பௌர்ணமி வெண்ணிலவே நகை நம்பிக்கையே புண்ணிய அம்பிகையே.
பூரண பொன்மகளே, பௌர்ணமி வெண்ணிலவே, புன்னகை நம்பிக்கையே, புண்ணிய அம்பிகையே.
கண்ணீரை கூட பன்னீராய் மாற்றும் கற்பகவல்லி தாயே, கற்பூர ஒளியில் கருணை பொழியும் கண் கண்டதை.
மேலும் திருமணத் தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து பதினோரு மாதம் இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் சண்டிக தேவி என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் நாற்பது வெண்பாக்கம் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்குமான தீர்வை காணுங்கள்.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் பொற்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே.
பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. ஜெய் பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. உமையே தஞ்சம் அடைந்தோ, உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே.
பயம் போக்குவாள், வாழ்வை ஜெயமாக்குவாள், சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவாள். பயம் போக்குவாள், வாழ்வை ஜெயமாக்குவாள், சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவாள். நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நம்மை கண்ணோடு கண் வைத்து காப்பாற்றுவாள், துயரே இல்லாத வாழ்வுக்கு நம்மை மாற்றுவாள். பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. நாற்கரங்களும் நம்மை நலம் சேர்க்குமே, நெற்றியின் பிற எங்கள் குறை தீர்க்குமே. நாற்கரங்களும் நம்மை நலம் சேர்க்குமே, நெற்றியின் பிற எங்கள் குறை தீர்க்குமே. கோபங்கள் வதனத்தில் தவழ்ந்தாடுதே, குழந்தை போல் அவள் உள்ளம் நம்மை நாடுதே. கோபங்கள் வதனத்தில் தவழ்ந்தாடுதே, குழந்தை போல் அவள் உள்ளம் நம்மை நாடுதே. வா சொல்வோம் அம்பாளின் பெரும் கீர்த்தனை நாம் சொன்ன.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று நடுநிசி பிரத்யங்கரா ஹோமம் மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.